அல்லாஹு தாலாவுடைய சிஃபத்துக்கள் குர்ஆனில வந்தது போல பெயர்கள் ஒரு பகுதி, சிஃபத்துக்கள் ஒரு பகுதி, பண்புகள், பெயர்கள் வந்து அந்த பண்புகளை உள்ளடக்கிய பெயர்கள், பண்புகள் ஒரு பகுதி. இது குர்ஆன்லயும் வந்திருக்கு, ஹதீஸ்லயும் வந்திருக்கு. குர்ஆன்ல வர பெயர்களை தவீல் பண்றாங்க, ஹதீஸ்ல வரக்கூடிய பெயர்களை நிராகரிக்கிறாங்க. இந்த நம்பிக்கை எங்கிட்ட இருக்கு? எங்கிட்ட வந்து அதுவும் இல்ஹாத், அதுவும் என்ன செய்யும், குஃப்ர்ல போய் கொண்டு போய் விடும். பாருங்க, ஹதீஸ்ல எப்படி எப்படி எல்லாம் சிஃபத்து வருதுன்னா, அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நம்ம ஏற்றுக்கொண்டாகணும். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இரண்டாவது பகுதி பாருங்க, அதாவது சஹீஹுல் புகாரிலே வரக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யத்ஹகுல்லாஹ் இலா ரஜுலைன், இரண்டு மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். இரண்டு மனிதர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சிரிக்கிறான். யக்துலு அஹதுஹுமல் ஆகர், ஒருவர் இன்னொருவரை கொல்கிறார், கொன்று விடுகிறார். கிலாஹுமா யதுகுலுல் ஜன்னா, இருவரும் சொர்க்கம் நுழைகிறார்கள். அல் காத்திலு அல் மக்தூலு ஃபின்னார், கொன்றவனும் கொல்லப்பட்டவரும் நரகத்திலே என்று செய்தி பார்த்துக்கிறோம். இந்த செய்தி என்ன சொல்லுது? கொண்டவனும் கொல்லப்பட்டவன், அதை கொல்லப்பட்டவனும் கொன்றவரும் சொர்க்கத்திலே அப்படின்னு அல்லாஹ் அவர்களை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல என்னன்னு சொன்னால், ஒருவர் காபிர் ஆகிறாரு, யுத்தம் நடக்குது, ஒரு முஸ்லிமை கொன்றுறாரு, அவர் ஷஹாதத், அவர் சொர்க்கம் போறாரு. பின்னர் காபிர் இஸ்லாத்துக்கு வராரு, அவர் நல்ல மரணம் மரணிக்கிறார், அவர் என்ன செய்வாரு? சொர்க்கம் போவாரு. அப்ப இருவரும் சொர்க்கத்துக்கு காரணமா இதை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். இப்ப இந்த லஹ் சிரித்தல் என்ற சிபத்தை ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இதுல நமது ஷைத்தான் நமக்கு வேற சிந்தனைகளை போட்டு நம்மளை இதுல மாத்தினண்டா நம்ம இல்ஹாது செய்றோம், அந்த இடத்துல என்ன செய்றோம், குஃப்ர் செய்கிறோம் என்று ஆகிவிடும் என்பதை நம்ம புரிந்து